அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்மோட அனைத்து தேவைகளையும் உள்ளடக்கிய ஒரு சிறந்த ஒரு துஆவை தான் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த துஆவை மட்டும் ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு இரண்டு கைகளையும் நீங்கள் ஏந்தனீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா வெறும் கையாக உங்களை விடவே மாட்டான். இன்னும் சிறந்ததை அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய அடியார்களுக்கு மட்டுமே இந்த துஆவை ஓதக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் அப்படின்னு இந்த துஆவுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் இது போல சிறந்த துஆவை நீங்கள் கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாளின் பரக்கத்தின் காரணமாக நமது தேவைகள் விரைவாக கபூலாகும். இந்த துஆவை ஓதி பயனடைந்த எந்த ஒரு அடியாரும் இந்த துஆவை வாழ்நாள் முழுவதும் விடமாட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துஆ உங்களுக்கு கபூலானா போதும், உங்களோட வாழ்க்கையே உங்களுக்கு மாறிடும். இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை தான் நம்ம தேடக்கூடியவங்களாக இருக்கும். ஆனால் இந்த துஆவை ஓதும் போது இதில் இருக்கக்கூடிய அத்தனையுமே நமக்கு கிடைக்குது. எவ்வளவு சிறப்பு பாருங்கள். இந்த துஆவை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜும்மா முடிவதற்குள்ள ஒரே ஒரு முறையாவது நீங்கள் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பரக்கத்தின் காரணமாக இந்த வாரம் முழுவதும் நீங்கள் நினச்ச எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது அந்த துஆ என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அரபி தெரியாதவங்க இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கவலையே பட வேணாம். உங்கள் எல்லோருக்காகவும் நான் தமிழில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். பார்த்தாவது ஒரு முறை ஓதுங்க. அந்த துஆவானது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரல் மஸ்அலதி வ ஹைர துஆஇ வ ஹைரன் நஜாஹி வ ஹைரல் இல்மி வ ஹைரல் அமலி வ ஹைர சவாபி வ ஹைரல் ஹயாத்தி வ ஹைரல் மமாத்தி வ சப்பித்னி வ சக்கில் மவாசீனி வ ஹக்கிக் ஈமானி வர்ஃப தரஜதி வ தகப்பல் சலாத்தி வக்ஃபிர் ஹதீஆத்தி வ அஸ்அலுக்கல் உலா மினல் ஜன்னதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, கேட்பதில் சிறந்ததை உன்னிடம் வேண்டுகிறேன், சிறந்த துஆவை கேட்கிறேன், சிறந்த வெற்றியை கேட்கிறேன், சிறந்த அறிவையும் கேட்கிறேன், சிறந்த உழைப்பையும் கேட்கிறேன், சிறந்த வெகுமதியையும் கேட்கிறேன், சிறந்த வாழ்வையும் கேட்கிறேன், சிறந்த மரணத்தையும் உன்னிடமே கேட்கிறேன். எனவே என்னை உறுதியாக்குவாயாக, என் நன்மையின் தராசுகளை எடை போடுவாயாக, என் நம்பிக்கையை உறுதிப்படுத்துவாயாக, என் நிலையை உயர்த்தி எனது துஆவையும் ஏற்றுக்கொள்வாயாக, என் பாவங்களை மன்னித்து சொர்க்கத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்தினை எனக்கு தந்தருள்வாயாக. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். எவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த ஒரே ஒரு துஆவில் இம்மை மறுமை அனைத்து தேவைகளுமே நமக்கு பூர்த்தியாயிரும். இதை விட ஒரு சிறந்த துஆவை நம்ம யாருமே தேடி பிடிக்கவே முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த துஆவுக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்கிறாங்க. இந்த துஆவை நம்ம அன்றாடம் ஒரே ஒரு முறை நம்ம ஓதிட்டு வந்தாலே போதும், நம்மோட வாழ்க்கையில் எந்த ஒரு தேவையுமே மிச்சம் இருக்காது. ஏன்னா இந்த துஆவில் அனைத்து தேவைகளுமே இருக்குது. நம்ம எல்லோருக்குமே தனித்தனியாக ஒவ்வொரு தேவை இருக்கும். அதாவது சிலருக்கு வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், சிலருக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் வெற்றி கிடைக்கணும், சிலருக்கு வாழ்க்கையில் பரக்கத் கிடைக்கணும், சிலருக்கு துஆ கபூல் ஆகணும், சிலருக்கு பாவங்கள் மன்னிக்கப்படணும், சிலர் சொர்க்கத்தை விரும்பி சொர்க்கத்தில் உயர்ந்த நிலைக்கு போகணும்னு கேட்பாங்க. இது எல்லாமே இருக்குது இந்த துஆவில். அதனால் நம்ம எல்லோருமே இன்ஷா அல்லாஹ் வளமையாக இந்த துஆவை ஒரு முறை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இத்தனை சிறப்புமே அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் ஜும்மா முடிச்சுட்டு அதிலிருந்து நீங்கள் தொடங்கி நீங்கள் இரவு முடிகிற வரைக்கும் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் ஓதுங்க. அதற்கான தனிச்சிறப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவை தினமும் ஓத தொடங்குங்க. உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் எவ்வளவு சிறப்புகளையும் மாற்றங்களையும் கொடுக்குறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். இன்னும் இந்த துஆவை ஓதுறதுக்கு இன்னும் சில முக்கியமான சிறப்புகள் சொல்லப்படுது. அதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்ம அறியாத புறத்தில் இருந்து அல்லாஹ் நமக்கு செல்வத்தை வாரி வழங்குறானா. மற்றவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு இவங்களுக்கு செல்வம் எங்கிருந்து தான் வருதோ அப்படின்னு தெரியல அப்படின்னு மக்கள் புலம்பக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்கிறான். இந்த ஒரு தேவை மட்டும் நமக்கு கபூலானா போதும், நம்ம எல்லோருமே மகிழ்ச்சியாக தான் இருப்போம். ஏன்னா நம்ம எல்லோருமே தேடக்கூடியது அந்த செல்வம் மட்டும்தான். அது நம்மக்கிட்ட கிடச்சிருச்சு அப்படின்னாலே மற்ற பிரச்சனை எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். மற்ற பிரச்சனை எல்லாமே நமக்கு ரொம்ப சாதாரணம் தான். அப்படிப்பட்ட செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு துஆவாக இருக்குது. இன்னும் இந்த துஆவை நம்ம அன்றாடம் ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நமது துஆவுக்கு எந்த தடையுமே இருக்காது. இன்னும் நமக்கு தொட்ட காரியமெல்லாம் வெற்றியாக மாறும். இன்னும் நமக்கு எந்த பிரச்சனையுமே நடக்காது. நம்ம விரும்பாத எந்த விஷயமும் நடக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஏராளமான சிறப்புகளை வாரி வழங்கக்கூடிய இந்த சிறப்பான துஆவை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.